அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. வாராகி அம்மன் பக்தர்களெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்று செய்ய வேண்டிய வாராகி அம்மன் வழிபாடு குறித்து தான். மாதம் மாதம் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமின்னு 2 முறை வந்து நமக்கு பஞ்சமி திதி வருதுங்க. இதில் நம்ம வாழ்க்கையின் வளத்திற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் வளர்பிறை பஞ்சமியில் வேண்டும்னு சொல்லி வாராகி அம்மனிடம் முறையிடணும். அதே போல் நம்மிடம் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன்கள், தீராத வழக்குகள், நோய்கள் இதெல்லாம் வந்து தீர வேண்டும் அப்படின்னுட்டு தேய்பிறை பஞ்சமியிலையும் வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய 2 பஞ்சமி திதியுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான். அதுவும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாராகி அன்னைக்கு மிகவும் ஒரு பிரியமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஏன்னா வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க விவசாய கடவுள். பொதுவாகவே விவசாயிகள் வந்து இந்த ஆடி மாதத்துல தான் விதைகளெல்லாம் தூவி புதுச்செடிகள் முளைப்பதற்கான வேலையை வந்து செய்வாங்க. அந்த நேரத்தில் தூவக்கூடிய அந்த விதைகள் எல்லாம் எப்படி வந்துட்டு செழிப்பாக வளருமோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையும் வந்து வளமாவதற்கு நாம் வாராகி அம்மன் வழிபாட்டை செஞ்சோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. சரி, இந்த முறை நமக்கு தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, திதி நேரம் என்ன, எப்படி வழிபாடு செய்யணும் எல்லாத்தையும் வந்து பார்த்தரலாம். முதல்ல பஞ்சமி திதி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 8:41 அப்படிங்கும்போது தொடங்குது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6:10 முடியுது. குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய வியாழக்கிழமையில நம்ம வழிபாடு செஞ்சோம்னாலும் அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். மேலும் சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய வெள்ளிக்கிழமை வழிபட்டாலும் நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். ஆனால் வாராகி அம்மன் வழிபாடை பொறுத்த வரைக்கும் மாலை நேர வழிபாடு மற்றும் பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த பலன்களை வந்து கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ள வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா அதிகாலை 4 மணியிலிருந்து காலை 6:10 வந்துட்டு வழிபாடு செஞ்சிருங்க. இந்த நாளில் வாராகி அம்மனுடைய திருவுருவ சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு பால், தேன், பன்னீர், மஞ்சள், குங்குமம் இது போன்ற ஏதேனும் 5 பொருட்களால் கட்டாயம் வந்து அபிஷேகம் செய்யுங்க. படம் வச்சிருக்கிறவங்க படத்தை தூய்மைப்படுத்தி 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க.
விளக்கு ரூபமாக வழிபாடு செய்கிறவங்க விளக்கை தூய்மைப்படுத்தி 5ங்கிற எண்ணிக்கையில் பொட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த நாளில் கண்டிப்பாக 5 சுடர் விட்டு தீபம் எரியறது அப்படிங்கிறது முக்கியம். நீங்கள் வந்து தேங்காய் தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை மற்ற பரிகார தீபங்கள் ஏற்றினாலும் சரி, வாராகி அம்மனுக்குன்ட்டு தனியாக 5 முக அகல் விளக்கு நீங்கள் 5 திரி போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது விசேஷங்களை வந்து உங்களுக்கு தரும். இல்லைன்னா சின்ன சின்னதாக 5 தனித்தனி அகல் விளக்குகள் வச்சாவது நீங்கள் தீபம் ஏற்றுவது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் பூக்கள்னு பார்க்கும்போது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, வாசனை மிகுந்த மல்லிகை பூ, மறிக்கொழுந்து இந்த மாதிரி பூக்கள் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். மேலும் அன்னைக்கு மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் வாராகி அம்மனுடைய 108 போற்றி தெரிந்தால் அதை சொல்லிக்கிட்டே நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா 12 திருநாமங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அப்படி அர்ச்சனை பண்ணக்கூடிய அந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் நீங்கள் தனியாக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஏதேனும் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக போறீங்கங்கும்போது நெத்தியில் இட்டுட்டு போனீங்கன்னா அதில் உங்களுக்கு காரிய சித்தி வந்து கிடைக்கும். மேலும் தீர்க்க சுமங்கலி யோகமும் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு இட்டுட்டு வரும்போது அவங்க கல்வியில் நல்லா வந்து திகழ்வாங்க. மேலும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகவும் இருக்கும். நோய் நொடி வராமையும் காக்கும். நிவேதனம்னு பார்க்கும்போது வாராகி அம்மனுக்கு மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். நிலக்கடலை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, கேரட், முள்ளங்கி இந்த மாதிரி எது வேணால் வைக்கலாம். வெள்ளை மொச்சை பயிர் வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் நவதானியத்தில் செஞ்ச அடை, நிறைய மிளகு சேர்த்த வடை, கருப்பு உளுந்து, அதாவது தோல் நீக்காத உளுந்துல செஞ்ச வடை, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியலைன்னா கூட ஒரு டம்ளர் பால் இல்லைன்னா பானகம் வச்சிங்க அப்படின்னாவே அன்னை வந்து முழு அன்போடு நம்ம கொடுக்கறதுனால கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிட்டு நம்முடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தருவாங்க. இந்த நாளில் நீங்கள் வியாழக்கிழமை வழிபாடு செஞ்சாலும் சரி, வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சாலும் சரி, சாதாரணமாக யூஸ் பண்ணுற அந்த பஞ்சு திரி, அதாவது வெள்ளை நிற திரியை காட்டிலும் மஞ்சள் நிறத்தில் திரி பயன்படுத்துறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். வியாழக்கிழமைங்கிறதுனால குரு பகவானுக்கு உகந்த நிறமான மஞ்சள் நிற திரி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வெள்ளிக்கிழமைங்கிறதுனால மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த மஞ்சள் நிற திரின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, 2 நாளில் எப்போ வழிபாடு செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து மஞ்சள் நிறத்திரி பயன்படுத்துங்க. கடைகள்லேயே வந்துட்டு கிடைக்குது. அப்படி உங்கள் ஊர் பக்கம் கிடைக்கலன்னா நீங்கள் வந்துட்டு மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வெள்ளை நிற பஞ்சு திரியில தோய்த்து எடுத்தீங்கன்னா அது வந்து மஞ்சளாக மாறிடும். இல்லைன்னா மஞ்சத்தூளோட கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு கூட நீங்கள் அந்த திரியில தோய்த்து எடுக்கும்போது அது மஞ்சள் நிறமாக மாறிடும். இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக அன்றைக்கி நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் ஒரு விளக்காவது நெய் தீபமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இப்போ தேய்பிறை பஞ்சமினாவே நம்முடைய தீராத கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கும், நோய்கள் நீங்குவதற்கும், வழக்கில் வெற்றி பெறுவதற்கும், நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் போக்குவதற்கும் தான் நம்ம வாராகி அம்மன் வழிபாடு வந்து செய்கிறோம். இந்த நாளில் நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் வந்து ஏற்றுவாங்க. இந்த தேங்காய் தீபம் எப்படி ஏற்றணும், ஏற்றிய பிறகு அந்த தேங்காயை என்ன பண்ணணுங்கிறத குறித்தெல்லாம் தனி பதிவாகவே நான் கொடுத்துருக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே இருக்காது, நல்லா தெளிவாக புரியும். அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன்.
மேலும் விரதம் வந்து எப்படி இருக்கணும் என்பது குறித்தும் வீடியோ வந்து இருக்குது. அதையும் வந்துட்டு நான் அந்த எண்ட் ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் முறை குறித்து தாங்க. இந்த தீபம் பார்த்தீங்கன்னா சகல விதமான காரிய சித்தியும் கொடுக்கும். மேலும் நம்முடைய கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை, அதாவது இப்போ தெரியாமல் கடன் வாங்கிட்டேன், என்னால் கட்டவே முடியல, எப்போ தான் இந்த கடனை கட்டி முடிக்கிறேனோ அன்னைக்கு தான் நிம்மதி அப்படின்ட்டு புலம்புவீங்க பாருங்க. அந்த கடனை எல்லாம் நொடியில் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தீப முறை குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்துட்டு நீங்கள் வாராகி அம்மன் முன்னாடி தீபமெல்லாம் ஏற்றி வச்சு அந்த பூஜை அறையை நல்லா சாம்பிராணி ஊதுபத்தின்னு மணக்கும் சமயத்தில் நீங்கள் பூஜை அறையில் உட்காந்து செய்யுங்க. பூஜை அறையில் உட்கார முடியலன்னா அதுக்கு பக்கத்துலேயாவது உட்காந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றிடுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீரும். கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு பணமும் வந்து சேரும். அதனால எல்லாருமே வந்து இதை செய்யுங்க. சரி, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த தட்டை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து 5ங்கிற எண்ணிக்கையில் இட்டுக்கோங்க. அடுத்து சமையல் அறையில் பயன்படுத்தாத புதுசாக ஓப்பன் பண்ணாத ஒரு பாக்கெட்டில் இருக்கிற ஒரு கல்லுப்பு இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அந்த தட்டில் வந்து போட்டுக்கோங்க. இந்த உப்பை கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் கண்டிப்பாக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பணமும் சேரும், கடனும் தீரும். அதனால் இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. இது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் இல்லை அப்படிங்கும்போது உங்கள் பூஜை அறையில் எந்த மஞ்சள் பயன்படுத்துகிறீங்களோ அதையே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த உப்புக்கு நடுவில் வந்துட்டு நீங்கள் அந்த மஞ்சளை வந்து கொஞ்சம் கொட்டி நல்லா வந்து இப்படி தேய்த்து விட்டிங்கன்னா நல்லா அது ஒரு வட்ட வடிவமாக வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வெள்ளை நிற உப்பு, நடுவில் வந்து மஞ்சள் நிற வட்டம் வந்து நமக்கு தெரியும். இப்போ இந்த மஞ்சள் மேலே செம்பருத்தி இலையோ அல்லது வெற்றிலையோ வந்துட்டு நீங்கள் வச்சு தீபம் ஏற்றணும். செம்பருத்தி இலை கிடச்சிச்சின்னா அதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வெற்றிலையை எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா கழுவிட்டு தொடச்சி சுத்தம் பண்ணி அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு இலை பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா செம்பருத்தி இலை பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது, வெற்றிலை பார்த்தீங்கன்னா எடுக்கிற காரியத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடியது, செல்வ வளத்தை அதிகப்படுத்தி தரக்கூடியது. அதனால் இதில் ஏதாவது ஒரு இலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெற்றிலையினுடைய நுனிப்பகுதி உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ 5 விரலி மஞ்சள் இருக்குது இல்லையா, இது வந்து இப்போ வீட்டில் உங்களுக்கு ஏற்கனவே பழைய மஞ்சள் வச்சுருந்தீங்கன்னா அது எடுக்காதீங்க, புதுசாக வந்துட்டு வாங்கிக்கோங்க. 5 மஞ்சளை நல்ல ஒரு மஞ்சள் நிற நூலால் மாலை மாதிரி இடைவெளி விட்டு விட்டு கட்டிக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு தான். இதை வந்துட்டு கட்டிக்கோங்க. அடுத்து வெற்றிலை மேலே ஒரு அகல் விளக்கு வந்து நீங்கள் வைக்கிறீங்க. இது 5 முக அகல் விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை தனியாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு இதுலேயும் வந்துட்டு நீங்கள் மஞ்சள் நிற திரி போட்டுக்கோங்க. நெய் வந்து ஊற்றுங்க. ஏதாவது ஒரு விளக்காவது நெய் ஊற்றி ஏற்றுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த விளக்காக கூட இருக்கலாம், இதுக்கு கூட நீங்கள் வந்துட்டு ஊற்றிக்கோங்க.
இப்போ இதை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ இந்த விளக்குக்கு தான் நம்ம அந்த 5 விரலி மஞ்சளையும் கட்டின மாலையை வந்து சுற்றியும் வந்து போட போகிறோம். இப்போ வாராகி அம்மன் முன்னாடி நீங்கள் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கை வந்து நிறைவேறணுமோ, எந்த பிரச்சனை வந்து உங்களை பாடாய் படுத்துதோ அந்த பிரச்சனையெல்லாம் அடுத்த தேய்பிறை பஞ்சமிக்குள்ளே எனக்கு இருந்த சுவடே தெரியாமல் போகணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. உங்களுக்கு அழுகியே வந்தாலும் அழுதுருங்க. நம்முடைய சகோதரி மற்றும் தாய்கிட்ட எந்த அளவுக்கு நம்ம வெளிப்படையாக பேசுவோமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெளிப்படையாக அந்த விளக்கை பார்த்து நீங்கள் பேசுங்க. கண்டிப்பாக அம்மன் வந்து அந்த விளக்கில் ஆவாகனம் செஞ்சு உங்களுடைய கோரிக்கையை காது கொடுத்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. மேலும் வாராகி அம்மனுடைய ஸ்லோகங்கள் போற்றிகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதையும் வந்துட்டு சொல்லிட்டு நிறைவாக வந்து கற்பூர ஆரத்தி காட்டி இந்த பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு அங்கே வச்சிருக்கக்கூடிய நிவேதனத்தை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். ஏதாவது சைவ உணவு வந்துட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமை வந்து கல்லுப்பு வந்துட்டு கீழே கொட்டக்கூடாது. அதனால இதை அப்படியே வச்சுட்டு சனிக்கிழமை வரைக்கும் வச்சுக்கோங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றினாலும் சரி, வியாழக்கிழமை ஏற்றினாலும் சரி, சனிக்கிழமை நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. இதில் இருக்கிற அந்த வெற்றிலை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா பசுமாட்டிற்கு கூட கொடுங்க. செம்பருத்தி இலை வச்சிருந்தாலும் அதை கால்படாத இடத்துல போட்டுருங்க. அடுத்து இந்த விரலி மஞ்சள் மாலை இருக்குது இல்லையா, இதை நீங்கள் அப்படியே எடுத்து பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. வேற ஏதேனும் விரலி மஞ்சள் கொண்டு ஒரு பரிகாரம் சொல்லுவேன் இல்லையா, அந்த சமயத்தில் அம்மன் முன்னாடி வச்ச இந்த விரலி மஞ்சளையே நம்ம அந்த பரிகாரத்துக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதனால பத்திரமா வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுக்கோங்க. அடுத்து இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல கொட்டுறதோ இல்லை ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி அதில் நல்லா கரைச்சிட்டு அதை வந்து உங்களுடைய வாஷ்பேசன் சிங்க்லேயோ ஊற்றுறதோ வந்துட்டு உங்களுடைய விருப்பம். அற்புதமான பலன் தரக்கூடிய ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமியில் இந்த மாதிரி மட்டும் நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த தேய்பிறை பஞ்சமிக்குள்ள உங்களுடைய கடன் சுமை குறைஞ்சிருக்கிறதையும் நீங்கள் என்ன கோரிக்கையை வேண்டினீங்களோ அதை நிறைவேறி இருக்கிறதையும் நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த தேய்பிறை பஞ்சமி குறித்து நிறைய தகவல்கள் உங்களோட பேச வேண்டி இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.